அதிகாரம் அறிவுடைமை. அறிவு செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருள் செல்வம் பூழியார் கண்ணும் உள. நல்லாற்றல் நாடி அருளாள்க பல்லாற்றல் கேடினும் அஃதே துணை. அருள் சென்ற நெஞ்சினார்க்கு இல்லை இதில் சென்ற இன்னா உலக புகழ். மண்ணுயிர் ஓம்பி அருள்வாளார்க்கு இல்லென்பர் தண்ணீர் அருந்தும் வினை. அல்லல் அருள்வாளார்க்கு இல்லுள் வலிவிளங்கும் வல்லருமாம் ஞாலம் கழி.
பொருள் நீங்கி பொற்சார்ந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை சேர் அழகுவர்.
காவியமித்ரா, காவியமித்ரா.
அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாதேயாகும். பொருளற்றார் புற்ப ஒரு கால் அருளற்றார் அற்றார் மற்றாதல் அரிது. பெருமாளும் மென்பொருள் கன்றற்றம் தேரின் அருளாளம் செய்யும் அறம். வலியோர் முன் தன்னை நெருங்காத தன்னின் மெலியோர் முன் செல்லும் இடத்து.
புலால் மறுத்தல் தானுண் பெருக்கற்கு தான் பிறிது ஊனுண்பான் எங்ஙனம் ஆளும் அருள். பொருளாட்சி போற்றாதற்கு இல்லை அருளாட்சி ஆங்கில்லை ஊன் தின்பவர்க்கே. படை கொண்டவன் நெஞ்சம்போல் நன்று காகாது ஒன்றனுடன் சுவை உண்டான் மனம். அருளல்லது யாதெனில் கொல்லாமை தோறல் பொருளல்லது அவ்வூண் தினல். உண்ணாமை உண்டது உயிர்நிலை ஊன் உண்ண அண்ணாத்தல் செய்யாது அலரே. சினப்பட்டால் கொள்ளாது உடையனை யாரும் ஏற்பட்டால் ஊன் தருவார் எல். உண்மை வேண்டுபுலால் பிறிதொன்றன் உணர்வாய் கெடின். செய்யிரின் தலைப்பிந்த காட்சியால் உணர்வீரின் தலைப்பிந்த ஊன். அவிசறிந்த ஆயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் செலுத்து உண்ணாமை நன்று. கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். நன்றி.
அதிகாரம் தவம். ஒற்றுமை நோன்றல் உயிர்க்கு ஒருவன் செய்யாமை அற்றே தவத்திற்கு ஒரு தவமும் தவம் உடையார்க்காகும் அவம் அதனை அஃதுள்ளார் மேற்கொள்வது. பொறுத்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொல் மற்றையர்கள் தவம். ஒன்னார் செறலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவம்தான் வரும். வேண்டிய வேண்டியாங்கு எய்தால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். தவம் செய்வார் தம் கருமம் செய்வார் மற்று அல்லார் அவம் செய்வார் ஆசியில் பட்டு. சுட சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோக்கிற்பவர்க்கு. தன்னுயிர்தான் அறப் பெற்றானை ஏனைய மண்ணுயிர் மண்ணுயிர் எல்லாம் தொழும். கூற்றம் குதித்தலும் பைகூடல் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. இலர்வலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். அதிகாரம் கூடா ஒழுக்கம். அஞ்ச மனத்தான் படித்த ஒழுக்கம். பூதங்கள் ஆயினும் அகத்தேதாகும். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின் பழியின் நிலைமையால் வல்லுருவம் பெற்றும் புலியின் தோல் போக்கி வேய்ந்தற்று தவமறைந்த அல்லவை செய்தால் புதல் மறைந்து வேட்டுவேன் புல் தெளிதற்று பற்று அற்ற என்பது படித்த ஒழுக்கம் ஏதும் பலவும் தரும். நெஞ்சில் துறவார் துறந்தார் போல் வஞ்சத்து வாழ்வாரும் வல்கனாயில். புறங்குன்றி தண்டனை அறையும் அகம் குன்றி மூக்கில் கரைய உடைத்து. மனுத்தது மாசார மாந்தர் நீராடி மறைந்து ஒழுகும் மாந்தர் பலர். கனைகொடிது யாழ்கோடு செவ்விது ஆவண்ணா இணைப்படு பாலால் கொளல். மலித்தலும் நீத்தலும் வேண்டா உலகம் பழித்து ஒழித்து விடின். திருக்குறள். கல்லாமை அறையின்றி வட்டாடியற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டிக் கொளல். கல்லாதான் சொற்காம் உறுதல் முலையிரண்டும் இல்லாதால் பெண்காம் முற்றற்று. கல்லாதவரும் நனிநல்லார் கற்றார்முன் சொல்லாதிருக்க பெறின். கல்லாதான் ஒப்பன் கயர் நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லா ஒருவன் தகைமை தலைபெய்து சொல்லாடச் சோர்வு படும். உளரெனும் மாத்திரையார் அல்லால் பாயவர் களர் அணையார் கல்லாதவர். நுண்மான் நுழைப்புலம் இல்லான் எழில் நலம் அன்பான் புலிப்பாவையற்று நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார்கண் பட்டதில்லை. மேற்பிறந்தாராயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. இளங்கோடு மக்களனைய இளங்கனோடு கற்றாரோடு ஏனையவர். நன்றி.
வாய்மை. வாய்மை என்பது யானேறி யாதென்றும் தீமை இல சொல்ல பொய்மையும் வாய்மை இடத்த உரைத்தன்றி நன்மை பயக்குமெனின். தன்னெஞ்சு அறிவது பொய்யாய்க பொய்த்த பின் தன்னெஞ்சு தன்னை சுடும். உள்ளத்தார் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். மனத்தோடு வாய்மை முறையும் தவத்தோடு தான் செய்வாரும் தலை. பொய்யாமை அன்ன புகழுரை எய்யாமை எல்லாம் அறம் தரும். பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்ய நன்று. புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வான் அது காணப்படும். எல்லா நோக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு. யாமையார் கன்றவுப்பு இல்லை என ஒன்றும் வாய்மையும் நல்ல பிற. வெகுளாமை செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்து காக்கியன் காவாக்காலிய செல்லா இடத்து சினந்திது செல்லிடத்தும் இல்லதனின் தீய பிற. மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற. தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணைய கெடும். சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு இலத்தறிந்தால் கைபுலையா தற்று. இனதவி கைவண்ணம் இன்னா செயனும் புணரின் வெகுளாமை நன்று. உள்ளியதெல்லாம் உடனேகும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளியணி. இறந்தார் இறந்தார் அனைய சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. நன்றி. அதிகாரம் முப்பத்தி ரெண்டு. இன்னா செய்யாமை. சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றாக்கோள். கருத்தின்னா செய்வதை கண்ணு மருந்தின்னா செய்யாமை மாசற்றாக்கோள். செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும். இன்னாசை தாரே ஒறுதல் அவரான நன்னயம் செய்து விடல். அறிவினான் ஆகுவது உண்டோ பிரித்துணை தன்னைப்போல் போற்றாக் கடை. இன்னா எனத்தான் உணர்ந்தவை துண்ணாமை பிறர்க்கண் வேணும் செயல். எனைத்தான் எஞ்ஞானும் யாருக்கும் மனத்தானா மானாசை யாமை தலை. தன்னுயிர்க்கு இன்னாமை தானுய்வான் என்கொலோ மன்னுயிர்க்கு இன்னா செயல். பிறர்க்கு இன்னா பிற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். நோயில்லா நோய் செய்யிலா வேலவான் நோய் செய்யிலா நோயின்மை வேண்டு பவர். நன்றி.
குறவிலும் யாதொன்றும் கொல்லாமை கொரல் பிறவிலும் எல்லாம் தரும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்று அதன் பின்சாரப் பொய்மை நன்று. நல்லாண்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் கொல்லாமல் சூழும் நெறில். நன்றி. புறமின்றி நீத்தாரல் எல்லாம் கொள கொளலின்றி பொல்லாமை சூழ்வாம் தலை. கொல்லாமை வேற்கொண்டு ஒழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லாது உயிரினம் சூழ்ந்து. நன்றாகும் ஆக்கம் பெரிதினும் சான்றோர்க்கே கொன்றாகும் ஆக்கம் கடை. அதிகாரம் கொலைவினையாகிய மாக்கள் புலைவினிய புன்மை சொரிவாரகத்து.
சீருடைமை நீக்கியார் எம்மை சீருடைமையின் செல்லாத்தி வாழ்க்கையாவர்.
Ma'am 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 pen ma'am. Phone both of you go. Ma'am next.
அதிகாரம் நிலையாமை. நில்லாதவற்றை நிலையினான் என்றுணரும் புல்லறிவு ஆண்மை கலை. கூத்தாற்று குலத்தாற்றே பெருஞ்செல்வம் போக்குநூல் வெளித்தற்று. அற்கா ஏழ்வீட்டுச் செல்வம் அதுவற்றால் அற்குப ஆகிய செயல். நாளென ஒன்று போர்க்காட்டி உயிர் ஈரும் வலாதே உணவார் பெறின். நாச்சென்று விக்குள் மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யப்படும். நெருநல் உடனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. ஒரு பொழுதும் வாழ்வர் அறியா கோடியும் அல்ல பலர். குடம்பை தடுத்து ஒழிய குளித்தலை நன்று உடம்போடு உயிரை நட்பு. உறங்குவது போலும் சாப்பாடு உறங்கி உயிர்ப்பது போலும் பிறப்பு. புக்கில் அமிழ்தின்று கொல்லோ உடம்பினுள் புக்கில் இந்த உழுக்கு. அதிகாரம் துறவு. யாதெனின் யாதெனின் நீங்கியார் நோதல் அதனின் அதனின் இலன். வேண்டினுண்டாக தவத்தார் தவந்த பின் ஈண்டேர் பலர் பலர். அருள் வேண்டும் ஐந்தாம் குணத்தாய் இடை வேண்டும் வேண்டிய எல்லாம் ஒழுங்கு. இயல்பாக நன்மை கொண்டு இன்மை உடைமை மயலாகும் மற்றும் பெயர்த்து. மற்றும் தொடர்பாறு எவன் கோல் பிறப்பறுக்க உற்றார்க்கு உறவுமிகழ். யானினல் என்னும் சொற்கற்பான் வானார்க்கு உலகம் புகும். பட்டுவிடா இனிமைகள் பற்றினர் பட்டுவிடாதவர்க்கு. தலைப்பட்டால் தீரத்து துறந்தால் மயங்கி வலைப்பட்ட மற்றையவர் பற்றற்ற கண்ணை பிற்றற்கோ அறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும். பற்றுக பற்றற்றம் பற்றினை அப்பற்று பற்றுக மற்ற விடற்கு. அதிகாரம் மெய்யுணர்தல். பொருள் அல்லாவற்றை பொருள் என்று உணரும் அருளால் நாம் ஆன பிறப்பு இருள் நீங்கி இன்பம் பயக்கும் அருள் நீங்கிமாக ஆறு காட்சிவர்க்கு ஐயத்தின் நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனையது உடைத்து. அறிவுணர்வு எய்யத்தின் கண்ணும் பயமும் இன்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. எப்பொருள் எத்தன்மை ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
பற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படைவர் மற்றீந்து வாரா நேரி. ஓர்த்து உள்ளம் உள்ளது உணரின் ஒரு தலையா பேர்த்து உள்ளம் வேண்டாம் பிறப்பு. பிறப்பு என்னும் பெருமை நீங்க சிறப்பு எனும் செம்பொருள் காண்பது அறிவு. சார்பு சார்பு கெட ஒழுகின் மற்ற சார்தரா சார்கோமோ காமல் ஒளி மயக்கம் இம்மூன்று நான் கெடு கெடுமை. அதிகாரம் முப்பத்தி ஏழு. அவாறுத்தல் அசையனித்தது. அவ என்ப எல்லா உயிருக்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பினும் வித்து. வேண்டும் கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்டுவரும் வேண்டாமை அன்ன இல்செல்வம் ஈண்டில்லை யானும் அச்சப்பத்தில் தூண் என்பது அவாவின்மை வாய்மை வேண்டவரும் அச்சவர் என்பார் அவாற்றார் மற்றையார் அச்சாக அச்சது இலர். அஞ்சுவது ஒரு மரணே ஒருவனை வஞ்சிப்பது ஒரு அவா. அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினைதான் வேண்டும் அச்சார் வரும். அவா இல்லாருக்கும் இல்லாகும் துன்பம் அஃதுண்டேல் தவாது மென்மேல் வரும். இன்பம் இடையறாது ஈண்டும் அவா என்னும் துன்பத்துள் துன்பம் கெடில். ஆறா இயற்கை அவாநீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும்.
முப்பத்தி எட்டு. அதிகாரம் ஆக்கூழல் தோன்றும் அகவின்மை கைப்பொருள் போர்க்கூழால் தோன்றும் அடி போரை படைக்கும் நிலவும் அறிவர் கற்றும் நானோர் உற்ற கடல் நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றதான் நுண்மைய அறிவு மிகும். நுண்ணிய நூல் இருவேறு உலகத்து இயற்கை சிறுவேறு சொல்லிலாதல் வேறு நல்லவையெல்லாம் அத்தீயவாம் தீயவும் நல்லவாம் செல்வம் சேர்க்கு.
பறையினும் ஆகவாம் பாலல்ல உய்து சொறியினும் போகவா என. வகுத்தல் வகுத்த வகையெல்லாம் கோடி தொகுத்தார்க்குத் துய்த்தல் அரிது. சிறப்பான்மன் துப்புரவில்லார் உழைப்பாள ஊட்டா கழியும் எனின்.
பிறவர்க்க எஞ்ஞான்றும் தன்னை நலவர்க்க நன்றி பயவாவினை காதலால் காதல் அயாமை ஊக்கிப்பின் எயிலர் எதிரார் நூல்.
இறைமாட்சி. படைக்கும் சூலமிக்கு நட்பரன் ஆறு உடையான் அரசன் வேறு. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு. தூங்காமை கல்வி குடியுடைமை மூன்றும் நீங்க நிலமாள் பவர்க்கு. அறனிழுக்காது அல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடையது அரசு. ஏறலும் ஈத்தலும் காத்தலும் காத்து வகுத்தலும் வல்லது அரசு.
உணர்ச்சியோடு காப்பாற்றும் வல்லவர் மற்ற இருந்து வச்ச செவியை கச்சப்படுக்கும்
பண்புடைய வேந்தன் கவிதை கீழ் தங்கும் உலகு. கொடவல்லி சங்கை குடுவமல் நான்கு உடையானோ வேந்தார்க்கு ஒளி.
Clap your hand.
கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டு கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர். உவப்ப கழைக்கூடி உள்ள பிரிதல் அனதே புலவர் தொழில். உடையார் முன் இல்லார்போல் ஏகற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர்.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கட்டணை தூறும் அன்று. யாதானும் நாடாமை ஊராமை செந்நெறியும் சான்றறிவும் கல்லாதவாறு. பொறுமைதான் தான் கற்ற கல்வி ஒருவற்கு புலமையும் இறங்கா புடைத்து. தாமின் புரிவது உலகின் பிறகன்று காமுறுவர் கற்றறிந்தார். கேடு இழுக்கெல்லாம் கல்வி ஒருவற்கு மாடெல்லாம் மற்றையவை.
நாற்பத்தி ஒன்று. கல்லாமை அறிவின்றி வற்றாதி அரே நிரப்பிய நுள்ளிக் கோட்டிக் கோளல். கல்லாதார் சொற்கா முறுதல் முலை இரண்டும் இல்லாதார் பெண்காமுறது. கல்லாதவரும் நாணி நல்லர் கற்றார் முன் சொல்லாத்திற்குப் பேரின். கல்லா ஒருவன் கலியனன் றாயினும் கொல்லார் அறிவுடை யார். கல்லா ஒருவன் தகைமை தலைபேது சொல்லாச் சோர்வு படும். நன்றி.
உளரென்னும் ஆசிரியர் அல்லால் கயவர் கலைஞர் கல்லார் தக. நூல்மான் முலைப்புலம் இல்லார் முலைப்புலம் இல்லார் எழில்நலம் நல்லார்கண் பட்ட வறுமையில் இல்லாரே கல்லார்கண் பட்ட திரு.
அதிகாரம் கேள்வி நாற்பத்தி ரெண்டு. செல்வத்து செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செவ்வுணர்வு இல்லாத போது சிறிது வயிற்றிற்கும் ஈயப்படும். செவினவி கேள்வியுடையார் அவைநவி ஆன்றோடு ஒப்ப நிலத்தை. கற்றின நாயின் கேட்க அஃதொருவருக்கு உருக்கத்தில் ஊற்றான்று துணை. இழுக்கல் உடையவி ஊற்றுக்கோள் அற்று ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். எனைத்தானும் நலவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். பிறேதானந்தும் பேதமை சொல்லா பிறேதானந்தும் தீங்கிய கேள்வியவர். கேட்பினும் கேளார் தயங்கவே கேள்வியார் கற்கப்படாத செவி. நுங்கிய கேள்வியர் கல்லார் வணங்கிய யாதல் அரிது. செவிலி சுவையுணரா வாயுணர்வின் கண் வாழினும் வாழானும் என்.
அறிவுடைமை அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளறிதல் ஆகாரன் சென்றடத்தால் செலவிடா தீக்கொருகி நன்றின் பால் உயிர்ப்பதறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. என் பொருளாக தர சொல்லி தாம் பிறர்வாய் நுண் பொருள் காண்பதறிவு. உலகம் தள்ளிய தெப்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லாதறிவு. எவ்வதுடையது உலகம் உலகத்தோடு அவ்வதுடையதறிவு. அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அத்தொழில் கல்லாதவர். அஞ்சுக அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சாதவார் தொழில். எதிர்கா காக்கும் அறிவினார் பிள்ளை எதிர் வருவதோ நோய். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய வேணும் இலர்.
குற்றம் கடிதல் செருக்கு சினமும் சிறுமையும் இல்லார் பெருமிதம் பெருவித நீர்த்து இவரெல்லும் வானிருந்த மானமும் மான அவ்வகையும் ஏதான் இறைக்கு துணையாம் குற்றம் வரினும் பணிதுணையாகக் கொள்வார் பழிநாணுவார். குற்றமே காக்க பொருளாக குற்றமே அற்றந்தருவும் பகை வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போலக் கெடும்.
தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் மாவும் இறைக்கு. செயற்பால செய்யா திவையான் செல்வம் உயர்பால தன்றி கெடும். செயற்பால செய்யா திவையான் செல்வம் உயர்பால தன்றி கெடும். வியவற்க எஞ்ஞான்றும் பற்றுள்ளம் என்னும் வயன்மை எவர் சொல்லும் எண்ணப்படுவதொன்றன்று. வியவற்க எஞ்ஞான்றும் தன்னை நயவற்க நன்றி பெய்வாவினை காதல்ல காதல் அறியாமை உயிர்க்கிற்பின் ஏதில்லையாம் நூல். Thank you.
Nishmisha come.
பெரியாரை துணை கொளல். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். உற்றுநோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். அரியவற்றெல்லாம் அரிதே பெரியாரைப் பேணித் தமரக் கொளல். தம்பிப் பெரியாரைத் தமர ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலை. சூழ்வார் கண்ணாக ஒழுகலாம் மன்னவன் சூழ்வாரைச் சூழ்ந்து கொளல். தற்காய் இனத்தாய் தானொழுக வல்லானைச் செற்றார் சேரன்று. இடிக்கும் துணையாரை ஆள்வாரை யாரைக் கெடுக்கும் தகமை அவர். இடிப்பாரை ஏமனம் மன்னன் துடுப்பார் இலாரும் கெடும். முதலில்லார்க்கு ஊதியம் இல்லை, மலையஞ்சார்பில் இல்லை இல்லை. கல்லார் தகை குழலி கத்தருக்கு தீமைக்கே நல்லார் வழங்க இடை. சேராமை சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுத்தமாய் சூழ்ந்து விடும். மனத்தானும் மாந்தர் உணர்ச்சி இனத்தானும் இன்னான் எனப்படும் சொல். மனம் தூய்மை செல்வினம் தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றதும் இனநலத்தின் ஏமா கொடுத்து. நிலத்தில் வள்ளி செம் தற்சாகும் மாந்தர்க்கு இசைவதவும் அறிவு. மனத்துலது போல காட்டி ஒருவருக்கு இனத்துலத்தாகும் அறிவு. மனந்தூயார் பெற்றம் இன்னதூயார்க்கு இல்லை நன்றாக வினை. மனநலம் நன்றாயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமா கொடுத்து. எள்ளினும் தூங்கும் துணை இல்லை ஈனத்தின் அல்லல் படுப்பதும்.
அதிகாரம் தெரிந்த செயல் வகை. அழிவதுவும் ஆவதும் ஆகி வழி பயக்குமும் உறுதியவும் துன்று செயல். தெரிந்த நற்றோடு தெரிந்தன செய்வார் அருள் பொருளாளங்கில் ஆக்கம் கருதி முதலுலகம் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். தெளிவிலதனை தொடங்கார் இழிவென்னும் ஏறுபாடு இடுபவர். அவையர் சொலா எறிதல் வகையற வாட்டி பற்பதர் ஆறு.
செய்தக்க அறிய செயல் கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவோய் என்பது இழுக்கு. ஆற்றின் வளர்ந்தார் வருத்தம் பலந்து போற்றினும் பொறுத்து படும். நன்றாற்றல் உள்ளோர் தவறுண்டே அவர் அவர் பண்பரின் சாற்றார் கடை.
Priya ma'am, last last அந்த பாப்பா.
எள்ளாத எண்ணி செயல் வேண்டும் தம்மோடு கொள்ளாத கொள்ளாது உலகு. அதிகாரம் வலியறிதல். வினைவழியும் தன்வழியும் ஆசான் வழியும் துணைவழியும் தூக்கி செயல். கொள்வது அறிவது அறிந்த தன்கண் தங்கி சொல்வார்க்கு சொல்லாதொழில். உடைத்தன் வலியார் ஊக்கத்தின் ஊக்கி கண் முறிந்தார் பலர். அமையான் உலங்கான் தன்னை வியந்தான் வியந்து கெடுவான். இனிப்பை சாகாடும் அச்சிடும் அப்பண்டன் சால முகத்து பெயின்.
துணிக்கொம்ப ஏறினார் அஃதிரன் தூக்கின் ஈர்க்கிருத்தி ஆகிவிடும். ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வணங்கும் நெறி. ஆகாறு அளவிட்டு தாழினும் கேடில்லை போகாறு அகலாக் கடை. அளவறிந்து வாழதான் வாழ்க்கை உளபோல் இல்லாகித் தோன்றாக் கெடும். உளவரை தூக்காத ஒப்புர வாண்மை வளவரை வல்லை கெடும்.